ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அன்பு இல்லைன்னு சொல்லி தான் வந்து பழகியிருப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மகிழ்ந்து மகிழுங்கிற பேரில் தான் வந்து இனிமேல் வந்து அவங்க எல்லாமே வந்து செய்வாங்க.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
புது வருஷத்தில் லைட்டு போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கோம் சமையல். ஃபஸ்ட்டு சமையல் இன்னைக்கு.
ஆமாம் ஆமாம்.
மகிழ்ந்து மகிழ் சார்பாக புது முதல் சமையல்,
முதல் நியூ இயருக்கு முதல் சமையல் அவங்க தான்.
ஆமாம், கலர் கலரான இனிப்பு பூந்தியோட ஆரம்பிக்கிறோம்.
காலையில் ஸ்வீட்டோட ஆரம்பிக்கிறோம் தம்பி இன்னைக்கு சமையலை.
ஸ்வீட் எடு கொண்டாடு.
ஆமாம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? 2026 வந்து முதல் நாளில் வந்து ஒரு 100-120 பேருக்கு வந்து காலை டிஃபன் கொடுக்க போகிறோம். மிளகு பொங்கல், சேமியா கிச்சடி, அரிசி நெய் புட்டு, பூந்தி, காப்பி இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த மகிழ்ந்து மகிழ் குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து புத்தாண்டு முதல் நாளில் வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டிஃபன் கொடுக்குறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த மகிழ்ந்து மகிழ் குடும்பத்துக்கும் குடும்பத்துள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும். நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மகிழ்ந்து மகிழ்ந்து குடும்பம் வந்து ஏற்கனவே வந்து சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லைன்னு சொல்லியிருப்போம். அவங்க தான் வந்து இப்போ பேரை மாத்திருக்கிறாங்க. இனிமே வந்து மகிழ்ந்து மகிழுங்கிற பேர்ல தான் இருக்கும்.
சிங்கப்பூரை சேர்ந்த மகிழ்ந்து மகிழ் குடும்பம் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு அறுசுவை உணவோடு இன்னைக்கு மக்களுக்கு அன்னதானம் செய்கிறாங்க. அவங்க குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஆண்டவன் அருளோடும் நலமோடும் வளமோடும் வாழ வேண்டும் என்று நாங்கள் இறைவனிடம் வேண்டுகிறோம்.
இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற மகிழ்ந்து மகிழ் குடும்பம் எந்த குறையும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அன்பு இல்லைன்னு சொல்லி தான் வந்து பழகியிருப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மகிழ்ந்து மகிழுங்கிற பேரில் தான் வந்து இனிமேல் வந்து அவங்க எல்லாமே வந்து செய்வாங்க.
வருஷம் பிறந்திருக்கு, ஆங்கில வருஷம் பிறந்திருக்கு. யாருக்கும் எந்த குறைகளும் இல்லாமல் நல்லா இருக்கணும். கடவுளும் நல்லா எல்லாரையும் நல்லா வைக்கணும்.
சிங்கப்பூர் மகிழ்ந்து மகிழ் சார்பாக இன்றைக்கி அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்க குடும்பங்கள்லாம் நல்லா இருக்கணும்னு நாங்கள் எல்லாம் கடவுளை வேண்டுகிறோம். காலையிலே வெந்நீர் போட்டாச்சு பாருங்க, ஆய் வருது பாருங்க. பொங்கலுக்கு போய் வெந்நீர் எடுத்துக்கலாம். சரியான சூடு. இங்கேயும் கண்ணு முழிச்சு ஊற்ற முடியல. அங்கேயும் போய் பாரு தம்பி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அண்ணே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சேமியா சேமியா பிரிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
சேமியாலாம் பிரித்து வச்சாச்சு. வெந்நீரில் போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுத்துக்கலாம். சேமியா வந்து வெந்நீரில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம் கொஞ்சம்.
நூடுல்ஸு.
இன்னும் அடுத்த தாம்பழத்தை எடுத்துருவாங்க அப்படியே.
ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். வெந்நீரை விட்டு அப்புறம் அரிசி எடுத்துக்கலாம். வெந்நீரில் ஒரு 2 நிமிஷம் ஊறட்டும். அது நல்லா மிளகு பொங்கலுக்கு தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. கழுவி வச்சு அரிசி சேர்த்துக்கலாம்.
என்ன அது என்ன இருப்புண்ணே?
அரிசி நெய் புட்டு.
நீ ஒரு ஸ்பெஷலா?
மலரக்காவுக்கு பிடிச்சது.
நியூ இயர் ஸ்பெஷல் நெய் புட்டு.
மலராக்காவுக்கு விருந்துக்கு வச்சோமா, அந்த டேஸ்ட்டை பார்த்துட்டு அதே மாதிரி செஞ்சு கொடுங்க மக்களுக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சிங்கப்பூர் மலரக்காவுக்கு பிடிச்சது தான்.
ஆமாங்க, நெய் புட்டு.
சிங்கப்பூர் மலரக்காவுக்கு பிடிச்ச நெய் புட்டு
காப்பிக்கு வந்து பால் நல்லா கொதிச்சிருச்சு, வெல்லம் சேர்த்துக்கலாம்.
பெருவெள்ளமா இருக்கு.
பாருங்க, அச்சு வெல்லத்தை பாருங்க, நல்லா பெருசாக இருக்குது பாருங்க.
மலரக்காவுக்கு பிடிச்சது.
ஆமாங்க, மலரக்காவுக்கு அச்சு வெல்லம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. காப்பிக்கு வந்து நல்லா வெல்லம்லாம் கரையிட்டு கரையை விட்டு வடிகட்டி நல்லா காப்பி தூள் போட்டு ஆற்றிக்கலாம். அரிசி நெய் புட்டுக்கு வந்து தண்ணி நல்லா சூடாயிடுச்சு, வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லமும் சேர்க்கணும், நாட்டு கரும்பு சர்க்கரையும் சேர்க்கணும். அப்போ தான் வந்து நல்லா கலர் கொடுக்கும். பொங்கலுக்கு தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இது கூட பாசிப்பருப்பு கழுவிட்டு ஊற வச்சுருக்குறோம், இதையும் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
புழுங்கரிசியை வந்து நல்லா வறுத்துட்டு அரைச்சி வச்சுருக்குறோம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு, அது கூட சேர்த்துக்கலாம். வாசம் பார்த்தீங்கன்னா கும்முன்னு வருது இப்போயே.
வறுத்த அரிசி. பொங்கல் தாளிக்கிறதுக்கு நெய் சூடாயிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய்யும் எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. மிளகு சேர்த்துக்கலாம். அது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சிச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
அது கூட இஞ்சி சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
தாளிப்பு ரெடி ஆகிட்டு இறக்கி பொங்கல் கூட சேர்த்துக்கலாம். பொங்கல் ரெடியாகி இறக்கி வச்சுருக்கோம். அதை கிண்டி விட்டு மேலே தாளிப்பு சேர்த்துக்கலாம். பொங்கல் கூட தாளிப்பை சேர்த்துக்கலாம். தாளிப்பு சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்படி ரெடி ஆகிட்டா?
ரெடி ஆகிட்டு இருக்குங்க.
கடைசியாக கொஞ்சம் பொங்கலுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரிசி நெய் புட்டுக்கு கடைசியாக கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
வாசம் எப்படின்னா இருக்கு?
வாசம் நெய் சேர்த்தவொடனே என்ன கும்முன்னு இருக்கப்பா.
இது வந்து எந்த அளவுக்கு ஆறுதோ அந்த அளவுக்கு நல்லா கொல கொலன்னு.
சேமியா கிச்சடி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாகிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயெல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டு அது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேமியா கிச்சடிக்கு வெங்காயம் நல்லா வதக்கிட்டு அது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். சேமியா கிச்சடிக்கு தாளிப்பு ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கிக்கலாம். சேமியாவும் நல்லா வேக வச்சு ஆற வச்சிருக்கோம். தாளிப்பு ரெடியாக இருக்குது. இப்போ ஒன்றா கலந்துக்கலாம். தாளிப்பை வந்து சேமியா கூட சேர்த்துக்கலாம். சேமியா கூட தாளிப்பை சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். சுவையான மிளகு பொங்கல் ரெடியாக இருக்குது.
சிறியவர்கள் முதல் பெரியவர் வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய சேமியா கிச்சடி ரெடியா இருக்கு. வறுத்து அரைச்ச அரிசி புட்டும் ரெடியா இருக்கு.
கலர் கலராக பூந்தி ரெடியாக இருக்குது.
குளிருக்கேற்ற சூடான காப்பி, அது கூட பாக்குத்தட்டு, கேசரி பிளேட்டு எல்லாம் ரெடியாக இருக்குது.
காப்பி கப்பை காணோம்.
அது மட்டும் வாங்கணுங்க, போறப்ப வாங்கிட்டு போகணும்.
இல்லை தம்பி, போகிறப்ப வாங்கிட்டு போகணும்.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லைன்னு தான் சொல்லியிருப்போம். இப்போ வந்து பேரு மாத்திட்டாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த மகிழ்ந்து மகிழ் குடும்பம்னு பேர் மாத்திருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க தான் வந்து இந்த புத்தாண்டு நல்ல நாள்ல வந்து இன்னைக்கு வந்து காலை டிஃபன் கொடுக்குறாங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் காலை டிஃபன் கொடுத்துடலாம். வாங்கம்மா.
மகிழ்ந்து மகிழ்ந்து குடும்பம் நல்லா இருக்கணும்.
தம்பி எல்லாருக்கும் பிளேட் இருக்கா?
புது வருஷத்துக்கு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுக்குறாங்க நல்லா இருக்கணும்.
மகிழ்ந்து மகிழ் குடும்பம் நல்லா இருக்கும். மகிழ்ந்து மகிழ் குடும்பம் நல்லா இருக்கும். புது வருஷம் பிறந்திருக்கு, சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
புது வருஷம் பிறந்திருக்கு, சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
ஆமாம்.
சிங்கப்பூர் மகிழ்ந்து குடும்பம் நல்லா இருக்கும்.
மகிழ்ந்து மகிழ்க்கா.
சிங்கப்பூர் மகிழ்ந்து மகிழ்ந்து குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்தவங்க நன்றி.
புத்தாண்டுக்கு இனிப்போட சாப்பாடு கொடுத்துருக்காங்க. இந்த குடும்பத்துக்கு நல்லா இருக்கும்.
சிங்கப்பூர் மகிழ்ந்து மகிழ்ந்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சிங்கப்பூர் மகிழ்ந்து மகிழ்ந்த குடும்பத்துக்கு நன்றி.
நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் மற்றும் மகிழ்ந்து மகிழ் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு சிறப்பாக புத்தாண்டு முதல் நாளில் வந்து ஒரு 130 140 பேருக்கு சிறப்பாக காலை டிஃபன் கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த மகிழ்ந்து மகிழ் குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து சிறப்பாக அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த மகிழ்ந்து மகிழ் குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்கள் எல்லாருமே கடவுளை
எல்லாரும்
எல்லாரும் கடவுளை
வேண்டிக்கிறோம்.
கடவுளை
வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்துகள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி
ஆனந்தி
ஆனந்தி சொன்னது மாதிரியே
சொன்னது மாதிரியே
சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.
செய்யுங்க.
செஞ்சிருங்க.